இது என்ன இடம் சஞ்சய்? நம்ம இங்கேயே வந்திருக்கோம்.
இது லேடிஸ் ஹாஸ்டல் லக்ஷனா.
லேடிஸ் ஹாஸ்டலா? நம்ம இங்கேயே வந்திருக்கோம் சஞ்சய். என்ன ஹாஸ்டல்ல கொண்டு வந்து சேர்க்க போறியா? அதுக்காக தான் நம்ம இங்க வந்திருக்கோமா?
ஆமா லக்ஷனா, எனக்கு உன்னை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆக்சுவலி எனக்கும் உன்னைய கொண்டு வந்து ஹாஸ்டல்ல தனியா வைக்கிறதுக்கும் பயமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்ண முடியும்? என் வீட்டுக்கு வர சொன்னா நீ வரவும் மாட்டேங்கிற. உன்னை வேற எங்க கொண்டு போய் சேஃப்டியா வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல லக்ஷனா. அது மட்டும் இல்லாம இந்த ஹாஸ்டலை பத்தி நான் நல்லாவே விசாரிச்சிட்டேன். இது ரொம்ப சேஃப்டியான ஹாஸ்டல். இங்க நீ இருந்தீன்னா பத்திரமா இருந்துக்குவ.
ஆனா சஞ்சய், ஹாஸ்டல்ல எப்படி இருக்க முடியும்? எனக்கு இங்க யாரையுமே வேற தெரியாதே.
நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத லக்ஷனா, நான் எல்லாத்தையும் விசாரிச்சிட்டேன். இந்த ஹாஸ்டல் உண்மையிலேயே கேர்ள்ஸ்க்கு ரொம்பவே சேஃப்டியான ஹாஸ்டல். அது மட்டும் இல்லாம நான் மெயினா ஏன் இந்த ஹாஸ்டலை சூஸ் பண்ணேன்னு உனக்கு தெரியுமா? இந்த ஹாஸ்டல்ல இருந்து நம்ம வீட்டுக்கு 5 மினிட்ஸ்லயே வந்துடலாம். உனக்கு ஏதாவது பிரச்சனை, ஏதாவது ப்ராப்ளம்னா நீ டக்குன்னு எனக்கு கால் பண்ணா போதும், நான் சட்டுன்னு ஓடி வந்துருவேன். அதுக்காக தான் இந்த இடத்த உனக்கு சூஸ் பண்ண லக்ஷனா. நீ எதை கண்டும் பயப்படாத, இங்க கண்டிப்பா உன்னால சேஃப்டியா இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம நான் உன் பக்கத்துலயே தான் இருப்பேன். என்ன புரிஞ்சா?
ஓ அப்படியா? ஓகே சஞ்சய், நீ எது பண்ணாலும் நீ எனக்கு கண்டிப்பா நல்லதுக்காக தான் பண்ணுவ. நான் இந்த ஹாஸ்டல்லே ஸ்டே பண்ணிக்கிறேன், எனக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.
சரி வா லக்ஷனா, உள்ள போய் உன் பேர்ல ஒரு ரூம் ரெஜிஸ்டர் பண்ணிக்குவோம்.
ஓகே சஞ்சய்.
என்ன பூமாரி, இங்க யாரையுமே காணோம்.
அதுதான் ரோஸ், எனக்கும் ஒண்ணும் புரியல, இங்க யாரையுமே காணோம்.
நம்ம ஓவரா பேசுறதுனால அந்த வாட்ச்மேன் தப்பான ரூட்டை சொல்லிட்டான்னு நினைக்கிறேன். தப்பா செகண்ட் ஃப்ளோர்னு சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்க யாரையும் காணோம்.
இல்ல ரோஸ், அந்த வாட்ச்மேன் கரெக்டா தான் சொன்னாரு. சஞ்சய் கூட ஒரு டைம் சொன்னா என்னோட ஆபீஸ் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்குன்னு.
சரி பூமாரி, செகண்ட் ஃப்ளோராவே இருந்திருந்தாலும் இங்க சஞ்சய் இருந்திருக்கணுமே. சஞ்சயும் இல்ல, உங்க கூட வேலை பார்க்குற யாருமே இங்க இல்லையே.
அதுதான் எனக்கும் ஒண்ணும் புரியல ரோஸ்.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் மூவ் பண்றீங்களா ப்ளீஸ்?
ஓ சாரி, நீங்க போங்க.
Thank you.
Hello, ஒரு நிமிஷம், இங்க யாருமே இல்லையே, எல்லாரும் எங்க போயிருக்காங்க?
ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஓவர் ஆயிடுச்சு மேம், அதான் எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ நானும் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். ஏன் மேம், ஏதாச்சும் வேணுமா உங்களுக்கு?
இல்ல ஒண்ணும் இல்ல, எல்லாருமே போயிட்டாங்களா?
ஆ மேம், எல்லாரும் போயிட்டாங்க. இப்போ நான் மட்டும் தான் இருக்கேன். மேனேஜர் உள்ள இருக்காரு. ஏன் என்னாச்சு, யாரையும் பார்க்க வந்தீங்களா? ஆமா, நீங்க யாரு?
நான் பூமாரி, சஞ்சயோட வைஃப்.
ஓ பூமாரி, ஓகே ஓகே. சஞ்சய் உங்களை பத்தி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி நான் சஞ்சயோட ஜூனியர், அவரோட டீம்ல கீழே வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா? Okay okay.
நீங்க சஞ்சய் சார் தான் பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமா சார், அவர் எங்க?
என்ன மேம், காலையில நீங்க தானே அவருக்கு அவ்வளவு ஃபோன் பண்ணீங்க, ஏதோ ஷாப்ல இருக்கேன் சீக்கிரம் வந்துருன்னு சொல்லி. இப்ப நீங்களே எங்க இருக்காங்கன்னு கேட்டா என்ன அர்த்தம்? அவர் காலையில கிளம்பி போயிட்டாரு.
காலையில கிளம்பி போயிட்டானா? எத்தனை மணிக்கு அவர் இங்க இருந்து
நீங்க ஏதோ காலையில ஜுவல்லரி ஷாப்ல இருக்கேன் சீக்கிரம் வான்னு சொல்லி பேசிட்டு இருந்தீங்க தானே போன்ல?
ஆமா சார்.
அதுதான் அப்பதான் கிளம்பி போனாரு. நான் ஏதோ டவுட்ஸ் கொஞ்சம் கேட்டுட்டு இருந்தேன். சாரி மேம், என்னால தான் காலையில லேட் ஆயிடுச்சு அவர் வீட்டுக்கு வர்றதுக்கு. எனக்கு தான் டவுட்ஸ் கிளியர் பண்ணிட்டு இருந்தாரு, அதனால தான் சீக்கிரமா வர முடியல. எனக்கு டவுட்ஸ் கிளியர் பண்ணிட்டு அப்பயே கிளம்பிட்டாரு. ஏன் என்னாச்சு, உங்க வீட்டுக்கு வரலையா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்ல. நான் ஜஸ்ட் சும்மா தான் கேட்டேன், வேற எதுவும் இல்ல.
Is everything is okay ma'am?
Yeah, all good, all good. சரி ஓகே சார், thank you. நாங்க வரோம்.
Ah ma'am, 1 minute.
சொல்லுங்க சார்.
காலையில போற அவசரத்துல சார் போனை விட்டுட்டு போயிட்டாங்க. சார் கிட்ட கொடுத்துருங்க.
ஃபோனை விட்டுட்டு போயிட்டானா? ஓகே சார், திரும்பி வந்து வாங்கிக்கிறதுக்கு வரலையா?
ஆக்சுவலி வாங்கிக்கிறதுக்கு வருவாருன்னு தான் நினைச்சேன், ஆனா அவர் வரல. அப்புறம் நீங்க வேற ரொம்ப டைம் கால் பண்ணிட்டே இருந்தீங்க. நான் அட்டென்ட் பண்ணலாம், உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லலாம் தான் நினைச்சேன். நான் ஏதாச்சும் கால் அட்டென்ட் பண்ணி ஏதாச்சும் பேசி அது ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சுன்னா ஈகோ அட்டாக் ஆயிடும். அதனால தான் காலையில இருந்து மாறி மாறி சாருக்கு ஃபோன் வந்துட்டே இருந்துச்சு. நான் எந்த ஃபோனும் அட்டென்ட் பண்ணாம ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன் மேம். சாரி. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம், நான் ரொம்ப இன்ட்ரோவெர்ட், டக்குன்னு யார்ட்டையும் பேச மாட்டேன். அதான் ஃபோன் அட்டன் பண்ணி என்ன சொல்றது என்ன பேசுறதுன்னு தெரியாம யார் கால் பண்ணாலும் அட்டன் பண்ணல மேம். சாரி உங்க கால் எல்லாம் அட்டன் பண்ணாததுக்கு.
It's okay sir, நாங்க எதுவும் நினைச்சுக்கல. It's not a big deal.
சரி ஓகே மேம், எனக்கு டைம் ஆயிடுச்சு. என் ஃபேமிலி எல்லாம் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் இப்போ லீவ் ஆகுறேன். You have a great time.
Okay sir.
இங்க என்னதான் நடக்குது பூமாரி?
அதுதான் ரோஸ், எனக்கும் ஒன்றும் புரியல. இவர் கேட்ட காலையிலே சஞ்சய் ஆபீஸை விட்டு கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்றாரு. அதுவும் ஆபீஸ்ல வேற போனை விட்டுட்டு போயிருக்கான், திரும்பி வந்து போனை கூட எடுக்க வரல. என்ன நடந்திருக்கும்? எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு ரோஸ்.
ஏய், நம்ம நினைக்கிற மாதிரி ஒன்றும் பெருசாலாம் நடந்திருக்காது. மேபி அவன் ஏதாச்சும் சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கலாம்ல. இன்னைக்கு பாப்பாக்கு பேர் வைக்கிறோம், அதுக்காக ஏதாச்சும் சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருக்கலாம்ல.
இல்ல ரோஸ், சர்ப்ரைஸ் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தானா கண்டிப்பா அவன் என்கிட்ட சொல்லியிருப்பான். அவன் கிட்ட இத பத்தி எதுவுமே டிஸ்கஸ் பண்ணவே இல்லையே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ரோஸ், அவனுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப பயமா இருக்கு ரோஸ்.
ஐயோ பூமாரி, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் ஆயிருக்காது. நீ உடனே ஓவர் திங்க் பண்ணாத. சஞ்சய்க்கெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது. எனக்கு தெரிஞ்ச அவன் ஏதோ பெருசா பிளான் பண்றான்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவன் வந்துட்டு எதுவுமே சொல்லாம போயிட்டான் போல. அதான் அவசரத்துல வந்து போனே வாங்காம போயிருப்பான்னு நினைக்கிறேன். உனக்கு தான் தெரியுமே, அவன் ஆர்வ கோளாறு மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருப்பான்னு. அந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்கலாம்.
ஆனா ரோஸ், எனக்கு என்னமோ உள் மனசுல பயமாவே இருக்கு ரோஸ்.
ஏய் லூசு பூமாரி, நான் தான் சொல்றேன்ல. ஸ்வேதாக்கா எவ்வளவு புலம்பிட்டு இருந்தாங்க, பாப்பாக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் தள்ளி போயிட்டே இருக்கு தள்ளி போயிட்டே இருக்குன்னு.
ஆமா,
அதுக்கு மெயின் ரீசன் என்ன? சடனா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டது தானே?
ஆமா, அது ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? நான் சஞ்சய் காணோம், அவன் எங்க போயிட்டான்னு யோசிச்சிட்டு இருக்க, நீ என்னடி இத பத்தி எல்லாம் சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்க?
ஏ லூசு, நான் சொல்ல வரதை கேளு முதல்ல அமைதியா.
சரி சொல்லு.
உன்னை யார்கிட்டயும் சொல்லாம சடனா பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டது சஞ்சய் தானே? குலதெய்வம் கோயிலுக்கு போனது சஞ்சய்க்கு மேரேஜ் பண்ணிக்கிறது இல்லல்ல, பாப்பாக்கு பேர் வைக்க தானே?
ஆமா.
அதான்டி அவனுக்கு ஒரு கில்ட் இருந்திருக்கும், நம்மளால தான் பாப்பாக்கு பேர் வைக்கிறது தள்ளி போயிடுச்சு, ஸ்வேதாக்கா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
இப்போ நீ என்ன சொல்ல வர?
உனக்கு ஒரு விஷயத்த டக்குன்னு புரிஞ்சுக்கவே தெரியல பூமாரி. நம்ம இவ்வளோ தப்பு பண்ணிட்டோம், ஸ்வேதாக்கா கிட்ட ஏதாவது சொல்லி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது பெருசா சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருப்பான். அதனால தான் யார்கிட்டயும் சொல்லாம எஸ்கேப் ஆயிட்டான்.
ஆனா ரோஸ், எனக்கு என்னமோ இதுக்கு பின்னாடி வேற ஏதோ இருக்கும்னு தோணுது. ரோஸ், எனக்கு பயமா இருக்குடி.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, இன்னும் நம்ம ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக 1 ஹவர்க்குள்ளதான் இருக்கு, அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துருவான், யாருக்கு தெரியும். இப்போ நம்ம போகும்போதே சஞ்சய் வீட்டில் இருந்தாலும் இருப்பான், நம்ம சீக்கிரமா போலாம்.
ஆனா
ஆனா ஆவனாலாம் இல்லை, இங்கே நின்றுட்டு இருந்தோம்னு வையேன், அப்புறம் அத்தை பெரியம்மா எல்லாருமே நீங்க எங்க போய் ஊர் சுத்திட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள தான் கேட்பாங்க. ஒழுங்கு மரியாதை வா போவோம்.
சரிடி.
பூமாரி சும்மா சும்மா இழுத்துட்டே இழுத்துட்டே இருக்காத, ஒழுங்கு மரியாதை வா போவோம். நான் தான் சொல்றேன்ல, நம்ம போறதுக்குள்ள சஞ்சய் எங்க இருப்பான், அவ்வளவுதான்.
சரி ஓகே, வா போலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ லேடிஸ், நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நாங்க சஞ்சயோட ஃபேமிலி மெம்பர்ஸ்.
என்னது ஃபேமிலி மெம்பர்ஸா?
எஸ் சார், நான் சஞ்சயோட கசின் ரோஸ், அவங்க சஞ்சயோட ஒய்ஃப் பூமாரி.
What ever, நீங்க சஞ்சய்க்கு யாரா வேணா இருந்துட்டு போங்க. ஆனா ஃபேமிலி மெம்பர்ஸ் எம்ப்ளாயா பார்க்க வரும்போது அப்பாயின்மெண்ட் கண்டிப்பா வாங்கிட்டு தான் வந்திருக்கணும். உங்க ரெண்டு பேர்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கா?
சாரி சார், எங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் இல்ல. ஒரு எமர்ஜென்சியான சிச்சுவேஷன், அதனால தான் மீட் பண்றதுக்காக வந்தோம்.
என்ன எமர்ஜென்சியான சுச்சுவேஷன் இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் இல்லாம பார்க்க வரக்கூடாது. நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா வந்துட்டு போயிருவீங்க. ஹையர் அஃபிஷியல் கிட்ட இருந்து நான் தான் திட்டு வாங்கணும், உங்களுக்கு தெரியுமா அதெல்லாம்?
சாரி சார், நாங்கள் ஏதோ எமர்ஜென்சியில் அப்படி வந்துட்டோம். இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பு எங்கேயும் நடக்காது சார். இதுக்கப்புறம் நாங்கள் சஞ்சயை பார்க்க வரணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டே வரோம் சார். இதை ஒன் டைம் மட்டும் எக்ஸ்கியூஸ் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
சரி ஓகே, இதுக்கப்புறம் வரும்போது அப்பாயின்மெண்ட் இல்லாம வரக்கூடாது, புரிஞ்சா?
Okay sir.
கண்டிப்பா சார்.
சரி ஓகே, போகும்போது யாராச்சும் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டாங்கன்னா நாங்க அதை மேனேஜர் கிரிஷ் கிட்ட கொடுத்துட்டோம்னு சொல்லுங்க, ஓகேயா?
Okay sir.
நாங்க அப்பாயின்மெண்ட் வாங்காம வந்துட்டோம் அப்படிலாம் சொல்லி என்னோட வேலைக்கு ஒல வச்சிடாதீங்க. இதோட பொறுப்பெல்லாம் நான் தான் எடுத்துக்கணும், புரிஞ்சா உங்களுக்கு?
கண்டிப்பாக சொல்லிடுறோம் மிஸ்டர் கிரிஷ்.
சரி ஓகே.
அப்புறம் மிஸ்டர் கிரிஷ், நீங்கள் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க. எங்கேயுமே மேனேஜர் இவ்வளோ யங்கா இருந்து நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் ரொம்ப யங்காவும் ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கீங்க.
ஓ ஆக்சுவலி எல்லாருமே என்ன அப்படிதான் சொல்லுவாங்க. Thank you miss Rose.
Wow, சிரிக்கும் போது கூட அவ்வளோ க்யூட்டா இருக்கீங்க.
இந்த ரோஸ்க்கு அறிவு இருக்கா இல்லையா? கிழவனை போய் ரசிச்சிட்டு இருக்கா. சரியான அங்கிள் லவரா இருக்கா அவ.
ஐயோ, thank you, thank you. Actually எல்லா யங் கேர்ள்ஸும் என்னோட ஸ்மைலை பார்த்து இப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ அதனால நீங்க சொன்னது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல. பட் இருந்தாலும் உங்களோட காம்ப்ளிமெண்ட்டுக்கு ரொம்ப thank you.
Okay Krish, and especially சொல்ல போனா உங்க hair style also looking so cute.
Oh, thank you, thank you, thank you so much.
அந்த மண்டையில முடியே இல்ல, இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்காமா? இவளுக்கு என்ன டேஸ்ட், ச்சே.
அப்புறம் ஒரு விஷயம் சொல்றேன். இதுக்கப்புறம் நீங்க யாரை பார்க்கணும்னாலும் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தேவையே இல்லை. யாராச்சும் ஏதாவது கேட்டா மேனேஜர் கிருஷ்ண பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க வரலாம். ஓகே?
கண்டிப்பா கிரிஷ், இனிமேட்டு நாங்க வரும்போது மேனேஜர் கிரிஷை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னே சொல்றேன்.
ஓகே, என் கூட வரீங்களா? ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு போலாம்.
நோ கிரிஷ், ஃப்ரெண்டோட வந்திருக்கேன். அவளுக்கு இதெல்லாம் பிடிக்காது. We meet some other day.
இவள
ஓகே ரோஸ், இன்னொரு நாள் பார்க்கலாம். See you again, bye.
Bye bye.
ஆஹா, திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் வாய் பண்ற மாதிரி. அழகால இருக்கா, இவள அமுக்கிற வேண்டியதான்.
அடியே கிறுக்கி, உனக்கு கண்ணு தெரியுதா தெரியலையா? அப்படி தெரியலன்னா நீங்க என்ன மாதிரி ஸ்பெக்ஸ் வாங்கி போட்டுக்கோ.
ஏண்டி, எனக்கு கண்ணு நல்லா தெரியுதே, நான் ஏன் ஸ்பெக்ஸ் வாங்கி போடணும்?
பின்ன என்ன, அந்த கிழவனை போய் நல்லா இருக்கா அழகா இருக்கான்னு சொல்ற? அவன் மண்டையில முடியல, அவன் ஹேர் ஸ்டைல் உனக்கு நல்லா இருக்கா?
ஏய் லூசு, நான் சும்மா போய் அவனை ரசிச்சிட்டு இருந்தேன்னு நினச்சியா? அவன் என்ன பார்க்க நல்லாவா இருக்கான்? நல்லா கிளபோல்டு மாதிரி இருக்கான். என் வயசுல அவனுக்கு ஒரு பொண்ணே இருக்கும் போல. நான் சொன்னேன்னு உடனே ஈ நிழிச்சுக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் வலிகிறாங்க.
அப்ப இவ்ளோ நேரம் நீ வலியாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தியா?
ஏ பைத்தியக்காரி, நம்ம அப்பாயின்மெண்ட் இல்லாம சஞ்சயோட ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். இதனால சஞ்சய்க்கு எதுவும் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்துடக்கூடாதுன்னு அந்த ஆளை மயக்க ட்ரை பண்ணேன்டி.
ஓஹோ.
ஆமா, இப்படிலாம் மடக்கினா தானே நாளைக்கு அவன் போய் சஞ்சய் கிட்ட எதுவும் கேட்க மாட்டான். அதனாலதான் சும்மா ஒரு பிளான் பண்ணேன்.
ரோஸ் பலே ஆள் தாண்டி நீ. ஆனா எப்படி உனக்கு தெரியும் இந்த மாதிரி பேசினா அந்த ஆள் விழுந்துருவான் அப்படின்னு?
இந்த காலத்துல இருக்கவனுங்கெல்லாம் சரியான பூமரா தானே இருக்கானுங்க. ஒரு பொண்ணு சிரிச்சு பேசிடக்கூடாது, உடனே வலிஞ்சு கட்டிட்டு வந்துருவானுங்க. அவனை பார்த்தாலே தெரியுது அவனும் அந்த கேஸ் தான் அப்படின்னு. சும்மா நாலு வார்த்தை இழுத்து விட்டேன். எப்படி இழுக்கிறான் பத்தியா? உடனே பத்தியா காஃபி சாப்பிட வரீங்களான்னு கேக்குறான்.
ஆமா ஆமா, இன்னும் 5 வருஷத்துல 60ஆம் கல்யாணம் பண்ற மாதிரி இருந்துகிட்டு என்ன கொழுப்பு பத்தியா அந்த ஆளுக்கு?
அதான்டி, சரியான அலைஞ்சானுங்களா இருக்கானுங்க. சரி சரி வா, நம்ம முதல்ல வீட்டுக்கு போவோம்.
சரி வா, போலாம் போலாம்.